அழகுடா, டை டை டை, நொறுக்குடா, சூப்பர். காட்டே நொறுக்கு எடுக்கிறியா, காட்டே நொறுக்கு எடுக்கிறா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசையிலே ஓட்ட, ஓசையிலே ஓட்ட. அடடா அச்சடா அடடா, நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா, அருமை அருமை. காட்டே நொறுக்கு எடுக்கிறியா, காட்டே நொறுக்கு எடுக்கிறா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசையிலே ஓட்ட, ஓசையிலே ஓட்ட. அடடா அச்சடா அடடா, நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா, அருமை அருமை அருமை. செம்மண் நொறுக்கியே அதர்றப்பா, செம்மண் நொறுக்கியே அதர்றது. கிட்ட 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 பூமி நிலநடுக்கம் வந்துருக்கிற சண்டான பாவியா. நிலநடுக்கமா ஒண்ணுமில்ல. காளையின் ஆட்டம். வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடு உடுக்க கட்டிலங்காளைகள் கட்டு தலைமை. இதோ தமிழ்நாடு Jallikattu பேரவைத் தலைவர் டாக்டர் PR அவர்கள் ஓடிப்போ. LED TV உள்ளே நொறுக்கியா, காட்டே நொறுக்கு எடுக்குவியா, உள்ளே நொறுக்கு. மாட்டை வெளியேற்றுப்பா, வெளியேற்று. மாட்டை வெளியேற்று. மாட்டை மாட்டை தட்டி அனுப்புங்க, தட்டி அனுப்பு. ஆமா, வாழமரமே நொறுக்கி போச்சு. அழகுடா, டை டை டை, சூப்பர் சூப்பர் sir எச்சரிக்கை. தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் டாக்டர் PR Rajasekaran அவர்களது காலப்பான் LED TV. வானகமே வையகமே வளர்ந்து நிற்கும் தாயகமே, இதோ ஜல்லிக்கட்டின் போர்வால் ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த ஜாம்பவான் அண்ணன் PR மாடு வருது. ஓடிப்போ. ஒரு LED TV. ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த மாவீரன் நமது தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் டாக்டர் PR Rajasekaran அவர்கள்.
அனுப்பிவிடுங்க வெளியே.
அழகுடா, டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா, சூப்பர் சூப்பர். காட்டே நொறுக்கு எடுக்கிறியா, காட்டே நொறுக்கு எடுக்கிறா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசையிலே ஓட்ட, ஓசையிலே ஓட்ட. அடடா அச்சடா அடடா, நொறுக்குடா நொறுக்குடா. ஆஹா, அருமை அருமை அருமை. செம்மண் நொறுக்கியே அதர்றப்பா, செம்மண் நொறுக்கியே அதர்றது. கிட்ட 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 பூமி நிலநடுக்கம் வந்துருக்கிற சண்டான பாவியா. நிலநடுக்கமா ஒண்ணுமில்ல. காளையின் ஆட்டம். வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடு உடுக்க கட்டிலங்காளைகள் கட்டு தலைமை. இதோ தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் டாக்டர் PR அவர்கள் ஓடிப்போ. LED TV உள்ளே நொறுக்கியா, காட்டே நொறுக்கு எடுக்குவியா, உள்ளே நொறுக்கு. மாட்டை வெளியேற்றுப்பா, வெளியேற்று.
மாட்டை வெளியே, மாட்டை மாட்டை தட்டி அனுப்புங்க, தட்டி அனுப்பு. ஆமாங்க. கட்டிலங்காளர் கட்டு தலைவர் இதோ களம் கோயில கால சாமிடா. தமிழ்நாடு Jallikattu பருவ தலைவர் டாக்டர் PR வருவது. ஒரு LED TV, ஒரு LED TV. என்னப்பா அன்பு, மாட்டை வெளியேற்றுங்க. செம்மு நொறுங்கியே வருது, பரிசு மழை கொட்டுது. இங்க ரெண்டு லோடு நிக்குது, மேடையில ஒரு லோடு. அழகுடா வாழை மரத்து ஐயா அப்பா போச்சுறேன். வீரர்களை எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட போட்டு போய் நொறுக்குதுடா. அப்பா சல்லி சல்லியா போச்சுறான். வாழை மரமே நொறுங்கி போச்சு. அழகுடா, டை டை டை, சூப்பர் சூப்பர் sir எச்சரிக்கை. ஆத்தி அங்கே நிக்குது. மாடு வெட்டி விட்டு போட்டு நெல்லுப்பட்டை அமரன் பாய் மாடு.